Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி 10 நிமிஷத்தில் செய்யக்கூடியதான மாங்காய் சட்னி recipe. இது இட்லி தோசையோடு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த chutney recipe எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல ஒரு அரை கப் அளவு வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுக்காத வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை, அதனால தான் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் மாறி வரட்டும். நல்லா வறுபட்ட உடனே எடுத்து வச்சுக்கோங்க. எப்பொழுதும் ஒரே மாதிரி செய்யாமல் இது மாங்காயோடு சேர்த்து செய்கிறப்போ ரொம்ப நல்லாயிருக்கும். மாங்காய் பிடிக்கிறவங்களுக்கு இந்த chutney ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வறுபட்ட உடனே தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அது அப்படியே ஆறட்டும். ஒரு மிக்சி ஜாரில் 2 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு சின்ன வெங்காயம் ஒரு 5 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 2 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 பல் பூண்டு, ஒரு அரை கப்பு அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்துட்டு வறுத்த வேர்க்கடலை ஒரு அரை கப் அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நல்ல ஒரு பெரிய மாங்காயில் பாதி மாங்காய் எடுத்துக்கோங்க. இது புளிப்பு அதிகமாகவும் இருக்காது, அதே சமயம் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகளை சேர்த்துட்டு உப்பு அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த அளவு அரைச்சி எடுத்ததை இது நம்ம தாளிக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படியே வச்சு நம்ம சாப்பிடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த சீசன் இருக்கும்போதே செஞ்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.